ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்ற காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே ஆங்கில புத்தாண்டை பார்த்துட்டீங்க. இப்ப பார்க்கக்கூடிய பலன் தமிழ் புத்தாண்டு. ஒரு தமிழனா பிறந்தால் தமிழ் புத்தாண்டு அனைவருமே எதிர்பார்ப்பாங்க. இது எல்லாருமே பார்க்கக்கூடிய பலன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த வருஷம் எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போகுது. ஃபர்ஸ்ட் இந்த வருஷத்துடைய பேர் என்னங்க? அதாவது விசுவாசு வருடம். இந்த வருஷம் வந்து இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா குரோதி வருடம், இது வந்து விசுவாசு வருடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேர்லயே பாருங்க நிறைய அர்த்தம் இருக்கு பாருங்க. இந்த வருஷத்துல யார் ராஜா வரார்? சூரிய பகவான் ராஜா வராருங்க. இது மிகப்பெரிய ஒரு யோகம். அப்ப சூரிய பகவான்னா என்ன? நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய இந்த வருஷத்துல அதிகமா இருக்கும். வெப்பநிலை அதிகமா இருக்கும். அரசாங்க அரசியல நிறைய விஷயங்கள் மாற்றம் வரலாம் இந்த வருஷத்துல. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடான விஷயம் நிறைய நடக்கும். நிறைய எல்லாமே நேர்வழியில மட்டும் போகக்கூடிய அமைப்பு இந்த வருஷத்துல கண்டிப்பா உண்டு. இதான் இந்த வருஷத்துடைய பலன். பொதுவா பாருங்க, இந்த 12 ராசிக்கும் இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் குரு சுக்ரன் டிவி சேனலுக்கு, நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. எதுலையுமே பாருங்க, கடகராசிக்காரங்க நல்ல ஒரு குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் யாருக்குன்னா கடகராசி அன்பர்கள்ட்ட அதிகமா இருக்கும். நல்ல டேலண்டான குணம் இருக்கும் கடகராசியை பொறுத்தவரை. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி கடகராசி. இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. எப்படியாச்சும் லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை கடகத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஏன்னா இது வேகமாக இயங்கக்கூடிய ராசி. ஃபாஸ்டா ஒரு வேலையை கண்டிப்பா முடிக்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும் கடகராசிக்காரங்க. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க, ஒரு தைரிய குணம் இருக்கும், ஒரு விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் அதிகமா அந்த கடகத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். லட்சியவாதின்னு சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் நம்ம கடகத்துக்கு எடுத்துக்கலாம். நல்ல ஒரு பயங்கரமான ஒரு குணம் இவங்ககிட்ட இருக்கும். எது பண்ணாலும் சரி அந்த காரியத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும் இந்த கடகத்தை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் இது. இது எல்லாமே ஒரு பொது பலனா தயவு செய்து எடுங்க. ஃபுல்லா அதை வாழ்நாள் பலனா எடுத்துக்க வேணாம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப அந்த தமிழ் புத்தாண்டு பத்தி பேசுறோம்னா, இந்த வருஷத்துல ஏதாச்சும் உங்களுக்கு திசாபுத்தில எதுவும் கிரகம் மாறுதா மட்டும் பாருங்க. நீங்க ராசி கடக ராசி இருப்பீங்க, ஆனா எல்லாத்துக்கும் ஒரே திசை ஒரே புத்தி நடக்கவே நடக்காது. இதை நம்ம ஏன் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துறோம்னா, சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீ சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்கு அப்படிங்கிறாங்க. உங்க ஜாதகத்துல இப்ப என்ன திசாபுத்தி ரீசெண்டா நடக்குது, அந்த கிரகம் நல்லா இருக்கா, கெட்டு போயிருக்கா, பலமா இருக்கா, பாதகதிபதி வீட்டு இருக்கா, இல்ல மாரகதிபதி வீட்டுல இருக்கா, நல்லா ஒரு அமைப்பா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. சூப்பர் பலனை பார்க்கலாம். ஏன்னா சில பேருக்கு நல்ல பலனையும் கொடுக்கும், ஒரு சில பேர் யோகத்தையும் கொடுக்கும். இப்ப அந்த தமிழ் புத்தாண்டு பேசணும்னா இப்போ ஏதோ வச்சு மையமா வச்சு பேச முடியும். 3 கிரகத்தை மையமா வச்சு தான் பேச முடியும். ராகு, கேது, குரு பகவான், சனி பகவான், இதை மையமா வச்சுதான் நம்ம எடுக்க முடியும். இந்த வருஷ பலன்கள் இதை இப்படிதான் எடுப்பாங்க. அப்ப இந்த கடகத்துக்கு நல்லதா கெட்டதா, இதுக்கான பதிவு தான் இது. கடைசி மட்டும் பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்பதாங்க அஷ்டம சனி முடிஞ்சு கொஞ்சம் நல்ல நிம்மதிக்கே வர்றது நீங்க தாங்க, சரிங்களா? அஷ்டம சனியால அவதிப்பட்டவங்க பல பேர் கடகராசிக்காரங்க. எடுத்தவொடனே நான் ஏன் அஷ்டம சனியை பத்தி பேசுறேன்னா, நிறைய பேருக்கு அந்த சனி புத்தி வந்து அஷ்டம சனி வந்து மனுஷனை படுத்தி பிடிச்சு. கடகராசிக்காரங்க பாருங்க, நான் சொன்னதை மட்டும் கேட்டு பாருங்க. சனி புத்தி வந்து அஷ்டம சனி வந்து ரெண்டுமே ஒரே நேரத்தை சந்திச்சவங்க வாழ்க்கையில என்னென்ன தடைகளை சந்திச்சிருப்பாங்க மட்டும் கேளுங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க, ஆமாங்க இவ்வளவு பிரச்சனையை பார்த்தேன் அப்படிம்பாங்க. இவங்களுக்கு ஆகாத சனி பகவான் வாங்கி பலவீனமா இருந்தாதான் அந்த பிரச்சனை. இல்லைன்னா சனி பகவான் நல்லா இருந்தா நல்ல பலன் கொடுத்துருப்பார். சனி பகவான் சரியில்லைன்னா கண்டிப்பா நிறைய கெடுதல் பலனை கண்டிப்பா பார்த்துருக்கணும். இல்ல ஏதாச்சும் ஒரு கிரகம் திசை புத்தி நடத்தக்கூடிய கிரகம் சனியுடைய நட்சத்திரத்தை இருந்தாலும் அங்கே பிரச்சனை. இவ்வளவு தடைகளை சந்திச்சிருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பிரச்சனை இது எல்லாமே இருந்துச்சுங்க. எப்படின்னா எனக்கு உயிர் போயிட்டு உயிர் வந்துச்சுங்க அப்படிம்பா. அஷ்டம சனி ஏழரை சனி விட கடுமையா தாக்கியிருக்கும். அவமானம், பிரச்சனை, மனைவியா இருக்கட்டும், இல்ல வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா எல்லாமே ஒரு தடையில கொடுத்துருக்கும். ஆனா ஒரு சில பேருக்கு எப்படி செலவு கொடுக்கும், இப்படி பாதிக்கலைன்னா வீடு கட்டியிருப்பாங்க, இவங்க பெற்றோருக்கு செலவு பண்ணியிருப்பாங்க, ஏதாச்சும் அம்மா அப்பாவுக்கு மருத்துவ செலவு பண்ணுவாங்க, இல்ல ஒரு இடத்துல பூமியில காசை கொண்டு போட்டிருப்பாங்க. இது மாதிரியும் நிறைய செலவு வச்சு கடனை அதிகப்படுத்தும். இதுவும் இந்த அஷ்டம சனியுடைய தாக்கம் தான். நல்லா தெரிஞ்சுங்க. அஷ்டம சனி ரெண்டு விதமா வேலை செய்யும். நல்லதா செஞ்சா சுப செலவுல பண்ணி விட்டு உங்களை கடனாக்கி விட்டுரும். கெட்டதா இருந்தா பயங்கரமா மோசமா இருக்கும். இதை கடகராசியை மட்டும் கெஸ் பண்ணி கேளுங்க. ஆமா ஆமா, இது எல்லாமே இவங்களுக்கு இருந்துச்சு. பூர்வீக சொத்தா இருக்கட்டும், பூர்வீக குழந்தை, பூர்வீக இடமா இருக்கட்டும், இல்ல பூமியா இருக்கட்டும், இல்ல நண்பர்களா இருக்கட்டும், பழக்கமா இருக்கட்டும், நிறைய விஷயம் நம்ம எடுத்துக்கிட்டே போகலாம். அவ்வளவுக்கு தடையா இருந்துச்சு. ஆனா இந்த வருஷத்துல பாருங்க, கிரகத்தோட அமைப்பு சூப்பரா இருக்கு. இந்த தமிழ் புத்தாண்டுல நம்ம ஏன் அப்படி சொல்றோம்னா பாருங்க, ஒரு 2ஆம் இடத்துல கேது பகவான், 8ஆம் இடத்துல ராகு பகவான், 9ஆம் இடத்துல சனி பகவான். 9ஆம் இடத்துல சனி பகவான் இருப்பது நல்லதா கெட்டதா? உங்களுக்கு கெட்ட விஷயமே வரக்கூடாதுன்னு சொல்லி 8ஆம் வீட்டு அதிபதி 9ஆம் இடத்துக்கு போயிட்டாரு, நாங்க நல்லது பண்றேன்ட்டாரு. அப்ப எதுக்கு பயப்படணும்? நிறைய நல்ல விஷயங்கள் யாருக்கு நடக்கும்? கடகத்துக்கு நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். எல்லாரும் சொல்லுவாங்க 12ஆம் இடத்துல குரு போறாரு, எப்படி நீங்க வச்சு சொல்றீங்களா? 8ஆம் இடத்துல ராகு இருக்காரு, எப்படி இங்க நல்ல பலன் நடக்கும்னு கேட்கலாம். 2ஆம் இடத்துல கேது இருக்காரு, எப்படி நடக்கும்னு கேட்கலாம். பொதுவா பாருங்க, இந்த கெட்ட கிரகம் கெட்ட இடத்துல போய் மறையிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன். நிறைய பேருக்கு ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்கலாம். என்ன விதமான நிறைய மாற்றம் வரலாம், அது எப்படி வேணா இருக்கலாம். உங்க ஜாதகத்துல ராகு கேது பொறுத்து தான் இங்க மாற்றங்கள் இந்த வருஷத்துல வரும். அது மட்டும் இல்லாம 12ஆம் இடத்துல குரு போனாலும் சரி உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. 6ஆம் வீட்டு அதிபதி தான் 12ஆம் இடத்துக்கு போறாரு. நோய் கிரகம் தான் போய் 12ஆம் இடத்துல மறையுது. அப்போ ஒரு நோய்க்கு ஒரு முடிவு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இப்படிதான் கொண்டு போகணும். தந்தைக்கு நான் மருத்துவ செலவு பண்ண போறேன்னு அர்த்தம். ஒரு இடத்துல பூமியில காசு போட போறேன்னு அர்த்தம். இது எல்லாமே குரு செய்வார். கடகராசி செய்வாரா செய்ய மாட்டாரா? கண்டிப்பா செய்வார். இப்படிதான் அந்த பலனை கொடுக்கும் தவிர இப்பதான் நம்ம எடுத்துக்கணும். இப்ப தீராத நோயா இருக்குது, இப்ப தீரக்கூடிய காலம் வரலாம். இந்த குரு 12ஆம் இடத்துக்கு போறாங்க இந்த வருஷத்துல சொல்றேன், இது எல்லாமே நடக்கும். இந்த வருஷத்துல பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க நல்ல ஒரு எதிர்காலங்கள் கடகத்தை பொறுத்தவரை நல்லா இருக்கும். நீங்க போன வருஷத்தை பார்த்ததை விட இந்த வருஷம் ரொம்ப நல்ல பலனை பார்க்கலாம். ஏன்னா போன வருஷம் அவ்வளோ ஒரு பிரச்சனை கொடுத்துட்டாரு. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் அனுப்புனதே கடகராசி. இப்ப பாருங்க, வேலை உத்தியோகத்துல கண்டிப்பாக ஒரு மாற்றம் வராத ஆளே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா ஒரு வேலையை சேஞ்ச் பண்ணுவீங்க, புதுசா ஒரு வேலையில ஒரு ஒப்பந்தம் ஆகலாம். இதுக்கான அமைப்புகள் நிறைய இருக்கு. நிறைய பேருக்கு வேலை பார்த்தாலும் தொழிலாளி ஆனவங்க முதலாளி ஆகக்கூடிய தகுதி நேரம் கரெக்டா இருக்கும். இப்ப சொல்லுவாங்களா, ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு இப்பதான் ஒரு நல்ல காரியம் பண்ண போறோம்னா இப்ப தைரியம் பண்ணுங்க, ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து மூவ் பண்ணுங்க. ஆனா வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வராது, தடைகள் வராது, அவமானம் வராது, பிரச்சனை வராது. ஏன்னா நிறைய வேலை உத்தியோகத்துல நிறைய கஷ்டப்பட்டுட்டாங்க கடகராசிக்காரங்க. இனிமே கஷ்டம் இருக்காது. கஷ்டத்தை தாண்டி நீங்க ஜெயிக்கலாம். நல்ல ஒரு வேலை அமையும், சூப்பரான வேலை வரும், நல்ல அனுகூலமான வேலையா வரும். எந்த வேலையிலையும் நீங்க எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய டைம் கண்டிப்பா வரலாம். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, நிறைய பேருக்கு ஒரு மாற்றம் வந்து நல்ல ஒரு ப்ரொமோஷன் அளவுக்கு போகலாம். அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால சனி பகவான் அள்ளி கொடுத்துருவார். ஏன்னா குருவுடைய பார்வை 4 + 6 + 8. அப்ப வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கலாம், ப்ரொமோஷன் தேடி கொடுப்பேன்னு சொல்லுவார். கண்டிப்பா நடக்கும் பாருங்க. இது எடுத்து பார்த்துக்குங்க. நிறைய பேருக்கு கண்டிப்பா 100க்கு 100% கண்டிப்பா அமையும். கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை கொஞ்சம் இருக்காது. அதான் ஃபர்ஸ்டே சொல்ற நோய் தாக்கங்கள் கொஞ்சம் குறையும் நிறைய பேருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க ஆன்மீக சிந்தனை, நல்ல ஒரு அனுகூலங்கள், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இப்போ யோகனா சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வியில எந்த ஒரு தடையும் இருக்காது. கல்வி சார்ந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். கல்வி தடை வராது. ஏன்னா கடகராசிக்காரன் நிறைய கற்பனை உங்களை மாதிரி யாரும் பண்ண முடியாது. குடும்பத்து மேல உங்களை மாதிரி அக்கறை எடுத்துக்க முடியாது. அப்ப படிப்பு கல்வியில நல்ல ஒரு எதிர்காலம் வரும். அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே வரக்கூடிய அமைப்புலாம் வரும். பொருளாதாரத்துல தான் நல்ல ஒரு விரைய செலவு கண்டுபிடிப்பா கண்டிப்பா நடக்கலாம். இடத்துல காசு பணத்தை போடலாம், வீட்டுல காசு பணத்தை போடலாம். ஆனா சுப செலவா பண்ணிப்பீங்க, கண்டிப்பா அதுக்கான அமைப்பு வரும். இப்ப வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனத்தை மாத்துறதோ, வெளியூர் போறதோ, வெளிநாடு போறதோ எல்லாமே கடகராசி பண்ணிக்கோங்க. பர்ஃபெக்டா இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸு, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை வந்தாலும் சரி, இப்ப சரியாகக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது, பாத்துக்கோங்க. இதுக்கெல்லாம் நேரம் நல்லா இருக்குது.
நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், லாபங்கள், வருமானங்கள், ப்ரமோஷன்கள் எல்லாமே வரலாம். பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு கையில கிடைக்கக்கூடிய அமைப்புலாம். வெளிநாட்டு வெளியூர்ல யாரெல்லாம் இருக்கோ கண்டிப்பா லாட்ரி ஒத்து படுத்துருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். உங்க பக்கம் நல்ல ஒரு அனுகூலமா வரும். மெயினா ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், அடுத்து பார்த்தீங்கன்னா டீச்சிங் லைன்ல உள்ள நபர்கள், மருத்துவர்கள், இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க நல்லா இருக்கும். மெயினா நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே பாருங்க இயங்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். ஆனா இப்போ ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா அந்த வருஷத்துல இருக்குது. கடகத்தை பொறுத்தவரை எதிர்பாராத ஒரு வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமைஞ்சே தீரும். பெண்களுக்கு பாருங்க எல்லாமே ஒரு காரியத்தை நல்லா வெற்றியா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இதுலயுமே ஒரு பொறுமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்களுடைய பொறுமை உங்களை வாழ வைக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு பயங்கரமான ஒரு வெற்றி பாதை பார்க்குறீங்க. நல்ல ஒரு பொறுமையா இருந்து ஒரு விசல் இறங்குங்க, எல்லாமே வெற்றியா வரும். இனிமே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, இனிமே ஒரு கஷ்டங்கள் இருக்காது. சுப செலவா பண்ணுங்க. பூமி வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனங்கள் எல்லாமே இந்த வருஷம் பண்ணிக்கோங்க. ஒரு இடத்த மாத்துறதோ, நிறைய பேர் இந்த வழக்கு சார்ந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். இந்த புனர்பூசணத்தில் பிறந்தவங்க கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். ஏன் திருமணம் நடக்கலாம், திருமணம் சார்ந்த விஷயம் முடிஞ்சு நல்ல ஒரு அனுபவம் வரும். காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். அடுத்த பூசணத்துல பிறந்தவங்க எல்லாமே ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரிச்சு போற குணமும், தன்மையான குணமும், விட்டு கொடுத்து போற குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நீங்க பாருங்க, பூசணத்துல பிறந்தவங்க லைஃப்ல நல்லா ஒரு செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது பூசத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா அந்த அஷ்டம சனி ஆட்டி படைச்சு பிடிச்சி என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எதுவுமே சரியா இல்லை, எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை பார்த்தாங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வருது. வண்டி வாகன யோகங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு பர்ஃபெக்டா அமையும். பாத்துங்க, நீங்க கரெக்டா மூவ் பண்ணி போங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில் பாருங்க, நல்ல ஒரு புத்திசாலி குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் இருக்கும். இனிமே எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே ஆயில் பிறகு தைரியமா இருங்க, எல்லாமே வெற்றியா வரும். ஏன்னா உங்களுக்கு புதன் நீசமா இருந்தனால, வக்ரமா இருந்தனால உடல் உபாதை, மருத்துவ செலவு, விரைய செலவு, நீர் சம்பந்தப்பட்ட தொந்தரவு, கால் வலி, நரம்பு சம்பந்தப்பட்ட தோல் சார்ந்த பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய உடல் உபாதைகள் நிறைய இருந்திருக்கும். அதாவது ஆயில் நேரத்தில் பிறந்தவங்களுக்கு இனிமே இருக்காது. உங்களுக்கு வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, படிப்பு கல்வியோ, உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க போகக்கூடிய பதவி எல்லாமே நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். பாருங்க, இந்த ஆயில் நேரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமா கண்டிப்பா அமையக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் உங்களுடைய தலையெழுத்தை மாற்றும் புத்தாண்டாகவே கடகராசிக்கு அமைகிறது.